நிறைய விரயங்கள் அப்படிங்கிறத விட சுபகாரியத்துக்கு ஆகியிருக்கலாம். அல்லது ஏதாவது வந்து ஒரு குடும்ப சிக்கலுக்கு, ஒரு பிரச்சனைக்கு வீடு கட்டுறதுக்கோ அல்லது வண்டி வாகனம் வாங்குறதுக்கோ ஆஃபர் வந்திருக்குன்ட்டு நீங்கள் வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா பன்னிரெண்டில் கேது வேற, அதே போல் ரெண்டு மூணு கிரகங்கள் உங்களுக்கு துலாமில் இருக்கார். அப்போ குடும்பத்தில் ரெண்டாம் இடத்துல அப்படிங்கும்போது அரசு அரசியல் சார்ந்து இருக்கிறவங்களுக்குலாம் இந்த மாதம் நல்ல ஒரு விசேஷ அமைப்பு உண்டு. கவர்மெண்ட் ஜாபில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு பதவி உயர்வு உண்டு அப்படின்னே சொல்லலாம். கோச்சார கிரகம் உட்காரும் போது தான் இதெல்லாம் நடக்குங்க. அப்போ இந்த நீச்சம் அப்படிங்கிற விஷயம் என்னதுங்கன்னா, அடிவயிறு சம்பந்தமான பிரச்சனைகளோ, கர்ப்பப்பை பெண்களாக இருந்தால் இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள், வயிறு உபாதைகள் வர்றது, நரம்பு அப்படிங்கிற சம்பந்தமான விஷயங்கள், சில விஷயங்கள் வந்து நடுக்கம் வர்றது, இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகளை கொடுத்து போகும் அப்படிங்கிறதையும் நீங்கள் அவசியம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா சூரியன் வந்து நீச்சமாக இருக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்குதுல்ல, அதனால தான் இவ்வளவு நம்ம சொல்கிறோம். அப்போ அப்பா வழி உறவுகளில் அப்பாவுக்கு உடல் உபாதைகள் வர்றது, ஏதாவது வந்து இந்த எப்படின்னா ஹார்ட் ப்ராப்ளமோ அல்லது இந்த